Welcome to Velavan Real Estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா, கொழுமம் பக்கம் சங்கர ராமநல்லூரில் தாங்க. இந்த பூமியில் வந்து ஒரு வீடு, ஒரு மாட்டு கொட்டகை அமைஞ்சிருக்குங்க. ஒரு கோழி பண்ணை 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கோழி பண்ணை இருக்குங்க. 15 ஏக்கர் செவ்வல் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மா நடவு செஞ்சுருக்காங்க. ஊடு பயிராக வந்து தேக்கு பயிர் செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா லைன் பண்ணி மா போட்டிருக்காங்க. மாவோட சென்டரில் வந்து தேக்கு பயிர் செஞ்சுருக்கிறாங்க. இவங்க மாடு வச்சுருக்கிறதுனால மாட்டுக்கு தேவையான பில்லு, தட்டு எல்லாமே போடுறதுக்கும் எம்டி லேண்டும் இருக்குங்க. சீசனுக்கு வந்து கடல போடுறாங்க. 2 கிணறு இருக்குங்க, ஒரு போர்வெல் இருக்குங்க. போர்வெல் மட்டும் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க கமர்ஷியல் சர்வீஸில். கிணறுக்கு வந்து ஃப்ரீ இபி சர்வீஸுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. இப்போ உடனே வர்ற ஒரு தருவாயில் இருக்குங்க. அப்படி இல்லைன்னா தக்கல்ல வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோழி பண்ணை வந்து மொத்தம் 5000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மேனுவல் ஃபீடிங் தானுங்க கொடுத்துட்ருக்குறாங்க. நல்ல ஒரு செவ்வல் பூமி தானுங்க. 2 பங்காக இருக்குங்க. ஒரு 7.5 ஏக்கர் வந்து கிளமேல் நீலியாகவும், ஒரு 7.5 ஏக்கர் வந்து தென்வடல் நீலியாகவும். தோப்பு, இடம், வீடு வாங்க விற்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணணுன்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் 15 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரினுடைய விலை 35 லட்சம் சொல்கிறாங்க. விலையும் அனுசரித்து பேசலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி செல்லர் கையில் தாங்க இருக்குது. டைரெக்டாகவே செல்லர்கிட்ட பேசிக்கலாங்க.
இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. தோட்டம், வீடு, தோப்பு, வீட்டு மனை வாங்க விற்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.